வெங்காயம் தங்கச்சிட்டு சுடுதண்ணி கட்டுக்கிறீங்க.
ஏய் அவசரப்பட்டாதியப்பா, நாங்கள் என்ன போல. ஐயா அப்பா சீக்கிரம் ரெடியாக பண்ணி வை. நீ கொஞ்சம் முன்னால் போயிரு, அனுபவம் புதுசு. வீடியோ எடுக்கிறேன்னா எடுக்க, பின்னாடி உட்காரதுக்கா.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் திரு ஆப்பனூர் செட்டிக்கோட்டை கிராமத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
நான் முன்னால் போவோம் மாப்பிள்ள. போ இப்போ தம்பி போடா, போட்டும்டா தம்பி, போட்டும் போட்டும்
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகவதி நினைவாக
போட்டும் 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 போட்டும். போதும் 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 போதும்
தெற்கு கோட்டை, இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம், மூன்றாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம், நான்காவதாக திருப்பதி தேவர் நினைவாக சுசால் திருப்பாலை மதுரை மாவட்டம்,
போதும் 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 மெதுவா மெதுவா போ. போதும் போதும், ஸ்லோவாயிரு ஸ்லோவாயிரு,
ஐந்தாவதாக சண்முகம் கஸ்டம் சாயல்குடி. 13 ஜோடி காலைகள் தற்சமயம் முதலாவதாக சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை ஆப்பனூர் தெற்கு கோட்டை முதலாவதாக, இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
மெதுவா மெதுவா மெதுவா
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம், நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி.
மெதுவா. ஏதாவது ஒரு கார்னர் அந்த கார்னர் நல்லா வச்சுக்க, அந்த கார்னர்லேயே போ ஒட்டி மெதுவாகவே போ.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன், இரண்டாவதாக உக்கிரபாண்டிய தேவர் திரு ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி. கொஞ்சம் மெதுவாக போட்டு மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம். நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து 4 ஜோடி காலைகள். 13 ஜோடி காலைகளில் 4 ஜோடி காலைகள் பின்னு கடுமையான போராட்டம். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்ன பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக திரு ஆப்பனூர் உக்கிரவாண்டி தேவர் திரு ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி ஆப்பனூர் கார்த்தி.
போய்க்க போய்க்க வேகத்தோட.
நான்காவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி. அதே ஓட்டார் போட்டு மணி வேகத்தோட ஓட்டு வேகத்தோட ஓட்டு போட்டு சேர்த்து போடுவேன். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக போவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காளையார். இரண்டு பேரும் சகோதரர்கள்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி சந்தானம் அவர்கள் அண்ணன் தம்பி. நான்காவதாக
ரெண்டாம் மாட்டு எடுக்காங்க.
உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து நான்காவதாக. 13 ஜோடி காலைகள் தற்சமயம் முதலாவதாக தனியாக தெற்கு கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்ட கோவண்ணா சண்முகனி நினைவாக சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட போவண்ணா சமூகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக
மெதுவா மெதுவா மெதுவா.
சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம்.
இந்த பக்கம் ஓரம், இந்த பக்கம் ஓரம் கட்டி பாட்டிரு. கடலாடிக்குள்ளே போகும்ல, அந்த பக்கம் ஓரம் கட்டி பாட்டிரு.
நான்காவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
ஆ மெயினில்
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் தனியாக முதலாவதாக சொந்த மண்ணிற்கு தெற்கு கோட்டை கிராமத்திற்கு பெருமை சேர்த்திட போவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக தனியாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மெதுவா கொடுத்தவா ஒரே மாடு தான் தனியா வருது. சூரப்பன் சேதுபதி தனியாக முதலாவதாக தனியாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலியா உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூரா உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார் செல்லப்பாண்டி அம்பலமா கடுமையான போராட்டம். 3 4 5 6 மொத்தமா வருதுன்னு மொத மாடு மட்டும் தனியா வருது.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தனியாக கோவண்ணா சண்முகனின் நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டியம்பலம் சாமியார்பட்டி இணைந்து மூன்றாவதாக. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் திரு ஆப்பனூர் தெற்கு கோட்டை கிராமத்தார்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் தனியாக முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கோவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பன் சேதுபதி. மெதுவா போட்டு ஒரே ஜோடி தனியாக வருது விட்டதுல 13 ஜோடி காளைகளில் சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட போவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக.
மெதுவா போயிடுவாப்ல. போய் முன்னால் போ, முன்னால்
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தேவர்புரம் ஆப்பனூர் தேவர்புரம் கார்த்தி சந்தானம். மூன்றாவதாக உக்ரம் போட்ட பேத்தல வந்துருச்சு. போட்ட போட்டு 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 வளைவேறர்கள போட்டு போட்டு சிறப்பை கொஞ்சம் பார்த்து ஓட்டிங்க. இழுத்து போங்க, இழுத்து போங்க, இழுத்து போங்க. மூன்றாவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. நான்காவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து ஐந்தாவதாக பூலாங்கல் ஜாகிர் ஹுசேன் பூலாங்கல் தற்சமயம் லியானா கோட்டல். தற்சமயம் முதலாவதாக தனியாக சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட திரு ஆப்பனூர்.
வண்டி திருப்பு. ஆ திரும்பி போய் டிராக்டர் தாண்டி நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டு. ஆ ஏபிஎஸ் தான் மாப்பிள்ள. ஆ சரி மச்சான்.
ப்ரோடியா கொஞ்சம் நாளைக்கு அந்த வண்டி போன வண்டி போயிரு. இந்த இவ்வளோ வேலை சொல்லிட்டு போ. எல்லா வண்டி வருது. இரு இரு இரு, போட்டு போட்டு தம்பி விலைக்கியா? ஆ போ. லெஃப்டில் வண்டி வரல இல்லை, போ. அடுத்த மாட்டுக்கு போ. முந்திரு. மெதுவா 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 மெதுவா. இந்த அப்படிதான் ஒரு மாட்டை காட்டிட்டு போக முடியும்.
வீடியோக்கார அந்த ரெண்டாவது வர மாட்டுக்காரர் பேர் பக்கம் வெட்டுவாங்க. டக்குன்னு கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ரெண்டாவது யார் வரா?
கேட்டு அது வந்த விட்டா மட்டும்.
பாப்பா அங்கிட்டு எடுத்து
தற்சமயம் முதலாவதாக சோனா சண்முகத்தை நினைவாக முதலாவதாக குட்டி எடுத்து முதலாவதாக சோனா சண்முகத்தை நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பேரப்ப.
மூர்த்தியா?
ரெண்டாவது யாருந்த பேர் இல்லையா? அது கேட்டு வாப்பா வீடியோ வண்டி
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. அங்கேயும் போகிற.
வாங்க. தற்சமயம் கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஆ போ
சோனா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டையா மணியட்டி மாடசாமி துணை திருச்செல்வி அரச ரெட்டியா.
போட்டு போ.
போ போ போ, மாடு பக்கத்தில் வருது போ.
நான்காவதாக முகில் சாந்தன் விளாத்திகுளம் பிரணவதேவ நீராவி புதுப்பட்டி.
மாப்பிள்ள ரெண்டாவது வர்றது யாரியா?
தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக கோவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெருக்கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ரெண்டாவது அந்த ரெண்டாவது வரப்பிள்ளைல பூம்பட்டியா?
இரண்டாவதாக
போ மைக் வண்டிக்கு போ, மைக் வண்டிக்கு போ,
மூன்றாவதாக முகில் சாந்தன் விளாத்திகுளம் பிரணவதேவ் நீராவி புதுப்பட்டி.
அம்மா மைக் வண்டிக்கு போ, மைக் வண்டிக்கு போ.
நான்காவதாக
அண்ணே சேவரனே, அந்த ரெண்டாவது மாடு ஓட்டாளி பேரு இந்த ஊர் மட்டும் கேட்டுங்க லைட்டா. கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு எடுத்து வாங்க.
பூம்பட்டி பூம்பட்டி பூம்பட்டி
பூம்பட்டியா?
பூம்பட்டியா?
அப்படித்தான் சொன்னாங்க.
பூம்பட்டின்னு எழுதவே இல்லையே சவுந்தரு. போட்டு போட்டு வேட்ட வேறு போட்டு
போட்டு போட்டு போ.
மச்சான் நல்லா கேளு சவுந்தர் மச்சான்.
அட கேள்றா.
அது ரெண்டாவது வர மாடு எந்த மாடு இல்லை. போட்டு போட்டு போட்டு.
சீட் எத்தனை சீட் எத்தனை ரெண்டாவது
சீட் எத்தனை கேளுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அவருக்கு சீட்டு எத்தனை?
மூணாவது சீட்டா?
அவர் எல்லாமே சொல்றாரு பாபா. மூணா நாலா மூணா மூணா மூணா
எட்டாவது சீட்டு, எட்டு எட்டு எட்டாவது சீட்டு, எட்டாவது சீட்டு.
எட்டா எட்டா எட்ட பாருங்க. இந்த இருக்குல்ல தங்காரி நச்சி ஏபிஆர் பின்னால் கொடுத்து சரி பாருங்க. தற்சமயம் முதலாவதாக நல்லா பேசணும். தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக கோவண்ணா சமூகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாக அரசரடி திருச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை
அடே
மணிகட்டி மாடசாமிதனை திருச்செல்வி அரசரடி மூன்றாவதாக, நான்காவதாக நான்காவது ஏரியா
எட்டாவது சீட்டுனா ரெண்டாவது செட்டில் எட்டாவது சீட்டு எதுன்னு பார்க்க வேண்டியதானே?
அல்ல 22 இல்ல எலெக்ஷன் 13.
14 ஒன்றுண்டா.
வீடியோ வண்டி வருது ரெண்டாவது வர்றது யாருன்னு கேட்கலையா? இங்க வார்த்தை கேட்டு அவன் எழுதுக்கிட்டு ஒரு நிமிஷம் வந்து சொல்லிட்டு போனேன் நம்பர்ல வந்துருக்குல்ல.
போ முன்ன போ, முன்ன போ, வண்டிக்கு போ, வண்டிக்கு போ,
அது சர்வா விட்டாரு. எல்லாத்தையும் தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூச்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக.
போ தள்ளின்னு போ, அந்த மைக் வண்டிக்கு போ, மைக் வண்டிக்கு போயிரு. ரெண்டாவது செட்டில் எட்டாவது சீட்டு எதுன்னு பாரியா?
மச்சான் எட்டாவது சீட்டா?
ரெண்டாவது செட்டில் எட்டாவது சீட்டு, எட்டாம் நம்பர் பாரு.
அது சரி மச்சான். 14.
21 22ஆன்னு பாரு. ஸ்லோ பண்ணிக்க.
துரைசாமிபுரம் தங்கவாளபுரம் சொல்லுங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முதலில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தக்க என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டார். கோவண்ணா சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். அபிஸ்காஸ்தி தங்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி மூர்த்தி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா
சேப்பா வச்சுக்கோங்க. தப்பு சேப்பா வாங்கி போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மணியட்டி மாடசாமி துணை திருச்செல்வி அரசரடி.
சமமாக வரணும்.
முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு கரிசல் குளம் சூரப்பனா, டி கரிசல் குளம் சூரப்பனா, மூர்த்தியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா.
கேபினத்தில் தடவு.
நான்காவதாக நீராவி புதுப்பட்டி, நான்காவதாக நீராவி புதுப்பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா விளாத்திக்குளம் நீராவி புதுப்பட்டி இணைந்து நான்காவதாக. தற்சமய பூச்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கோட்டாகை கிராமத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் சண்முகக்கனி தெற்கு கோட்டாகை ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டார் சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக. ஓட்டி வருகின்ற போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அபிஸ்காஸ்தி தங்கமார்புரம் தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மூர்த்தி துணை சாரதி பவான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணையில் திருச்செல்வி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு ஓட்டுறது மணிகட்டி மாடசாமி துணை திருச்செல்வி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் கொள்ளம் கருப்பு துறாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நாலாவது நீராவி புதுப்பட்டி முகில் சாந்தான் விளாத்திகுளம் பிரணவ் தேவ் நீராவி புதுப்பட்டி இணைந்து நான் மைக்கிட்டு வந்தேனே. ஓட்டாளி சொல்ற மாதிரி ஓடியா ஓடியா ஓடியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவது நாலாம் பைக்கில் பைக் வருது, நாலாம் மாட்டுல பைக் வருது யாரு? நாலாவது மாட்டுல நம்ம டான்ஸ் மாஸ்டரா? ரைட்டு சார், ரைட்டு ரைட்டு. மாட்டுக்குள்ள வந்து போய் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கொட்டாக கிராமத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
மெதுவா மெதுவா.
ஓர கட்டினேன், ஓர கட்டினேன். ஏய் கருப்பு, அந்த மாட்டுக்குள்ள இருக்கு வேற பேசாம நிறுத்துறா, கூட வராம.
கொஞ்சம் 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 ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற கருப்பு.
குமரனே, இந்த கருப்பு வருது பைக்கு மறுத்து போடுங்களேன். நாலாவது மாடுல சைட்ல முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் தெற்கு கொட்டாக கிராமத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார்.
மெதுவா மெதுவா மெதுவா
கோவண்ணா சண்முகக்கணி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை, ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பன் துணை சாரதி சேதுபதி.
போதுங்க, போய்க்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி திருச்செல்வி அரசரடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சூர்யா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமி உரம் அபிசக்தி தங்கம்மாள்புரம். மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா, கருதல் குளம் சூரப்பனா, கருதல் குளம் சூரப்பனா, மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா, தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா? முதலாவதாக தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா, கருதல் குளம் சூரப்பனா, கருப்பு துறையா, சூர்யாவா சேதுபதி. அருமையான ஓட்டை கொடி எடுத்ததிலிருந்து யார் யாரும் மிச்ச வைக்கலாம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினையும் முதல் இடத்தினையும் தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கார் மாட்டின் உரிமையாளர் கோவண்ணா சண்முகக்கணி யாப்பனூர் தெற்கு கொட்டாகை, தெற்கு கொட்டாகை, தெற்கு கொட்டாகை முதலாவதாக தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா, தெற்கு கொட்டாகையா அரசு ரெடி. சேதுபதி சேதுபதி ஏற்கே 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 உனக்கு சொல்ல அவட வந்து முதலாவதாக தெற்கு கொட்டாகை இரண்டா போட்டு போட்டு போய்கிட்டு முதலாவதாக தெற்கு கொட்டாகை, இரண்டாவதாக அரசரடி, மூன்றாவதாக தங்கபால்புரம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு அரசு ரெடியா தெற்கு கொட்டாகை, அரசு ரெடியா தெற்கு கொட்டாகை, அரசர் அடி அரசடி மாட்டபடி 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 மாட்டபடியா.
ம், படிக்க.
முதலாவதாக ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட கோவண்ணா சண்முகக்கணி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை. இரண்டாவதாக மணிகட்டி மாரசாமி திருச்செல்வி அரசரடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா துரைசாமிபுரம் தங்கமால்புரம். ஓட்டி வந்த சாரதி மூர்த்தி. நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா லாத்துக்குள்ள நீரா பேரை மட்டும் பாருங்க. நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முகில் சாந்தர் விளாத்திகுளம் பிரணவ் தேவ் நீராவி புதுப்பட்டியா சரவணன் துணை சாரதி முனியசாமி. இந்த இருக்கல்ல நீ உட்காருப்பா, என் கூட உட்காருப்பா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான் பிடிக்கிறேன். நான்காவது வந்து கொண்டிருப்பதா நீராவி புதுப்பட்டி விளாத்திகுளம் இணைந்து பிரணவ் தேவ். ஓட்டி வந்த சாரதி சரவணன் துணை சாரதி முனியசாமி. அங்க போய் இறங்கும்டா. மைக்கட்டு ஓட்டுமே, மைக்கட்டு போட்டுமே டிரைவரனே.